உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பயனுள்ள வீட்டு குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. இப்போ வீட்டு குறிப்பில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏலக்காய் வந்து நம்ம எடுக்கிறப்ப இந்த விதையை மட்டும் எடுத்துட்டு நம்ம சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுக்குவோம் தனியாக. அதில் வந்து இந்த தோல் பகுதி இருக்குது பாருங்கள். இந்த தோல் பகுதியை வந்து வீணாக்காதீங்க. இந்த தோலை வந்து எடுத்து இந்த மாதிரி தண்ணி, நம்ம இது வந்து பச்சை தண்ணி தான், சுடுதண்ணி கிடையாது. அதில் எடுத்ததில் வந்து இந்த ஏலக்காய் தோலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை மட்டும் எடுத்து எடுத்து குடிங்க. இந்த தோலை வடிகட்டிடுங்க. குடிச்சிங்கன்னா நமக்கு வந்து தொண்டையில் வந்து இந்த சளி ப்ராப்ளம், தொ ஏதாச்சும் கரகரன்னு இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை மட்டும் குடிச்சிங்கன்னா அவ்வளோ வந்து இந்த தண்ணி வந்து கேட்கும். வீட்டு குறிப்பு வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி வாங்குவோம். இஞ்சியை வாங்கி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு இந்த மண் எல்லாத்தையும் வந்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து இதில் போட்டு நல்லா வந்து மண்ணெல்லாம் க்ளீனாக வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பூண்டு கூடை, சின்ன பூண்டு கூடை வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல் இருக்கும். இந்த மாதிரி கூடை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி இஞ்சி எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி இதில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் வந்து இந்த இஞ்சி வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப தண்ணி வந்து எதுவும் போகாமல் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இது மேலே என்ன பண்ணுங்கள், இன்னொரு டிஷ்யூ பேப்பரை வந்து எடுத்து இதை வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட மூடியை போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எப்போ எடுத்தாலும் இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து ரெண்டாவது டிப்ஸு. இப்போ வந்து டிப்ஸு வந்து மூணாவது டிப்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த பச்சை மிளகாவோட இந்த காம்பு பகுதியோடவே நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு தண்ணி வந்து சுத்த சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா எடுத்து இந்த காம்பு பகுதி இருக்குது பாருங்கள், இதை வந்து அப்படியே உடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஃபுல்லாக வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் இல்லை உங்களுக்கு காற்று புகாத ஒரு டப்பா ஏதாச்சும் இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு இது ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மேலே மூடியையும் போட்டுருங்க. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பச்சை மிளகா வந்து பழுக்காமல் நீங்கள் எப்போ எடுத்தாலும் அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டிப்ஸ் நம்பர் நாலு, இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை வந்து இது மாதிரி பல்லு பல்லாக வந்து இப்படி கீறி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள், அதில் வந்து இதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் வந்து மிக்சியில் போட்டோம் பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் போட்டிருந்தேன் பாருங்கள். அது வந்து இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து தண்ணி எதுவுமே போட்டுக்காதீங்க. அது இதை வந்து என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு டப்பாவில் எடுத்து போட்டுட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வந்து நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு தேவைங்கிறப்ப எடுக்கிறப்ப எடுத்து அதை கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு உங்களுக்கு தேவையான காய்கறிக்கு வந்து இந்த தேங்காவை வந்து சேர்த்துக்கோங்க.
டிப்ஸ் வந்து அஞ்சாவது டிப்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நமக்கு வந்து விலை கம்மியாக இருக்கிறப்ப நம்ம வாங்கி வைப்போம் பாருங்கள். அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் வந்து அது வந்து தக்காளி வந்து கெடாமல் அப்படியே இந்த தக்காளி பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே நசுங்கி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இவருங்க தக்காளியோட இந்த மேல் பகுதி, இந்த காம்பு பகுதின்பாங்க, அதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆயில், இந்த பொரிக்கிற ஆயில் இருக்குது பாருங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த காம்பு பகுதியில் வந்து நல்லா வந்து இதை வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்கள் எந்த இதில் வந்து தட்டில் வைக்கிறீங்களோ அந்த தட்டில் வந்து எல்லா தக்காளியையும் வந்து இது மாதிரி நீங்கள் தடவி வச்சுக்கோங்க. இதை நான் ஃபுல்லாக தடவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் தக்காளி எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியே வச்சாலும் சரி, தக்காளி வந்து கெடாமல் இருக்கும். இது உங்களுக்கு வந்து பயனுள்ள வீட்டு குறிப்பு வந்து ஒரு அஞ்சு வந்து நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.